ஒரு சிறப்பு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தீப நகரம் என்று சொன்னால் அது திருவண்ணாமலை, முத்து நகரம் அப்படின்ட்டு சொன்னா அதுதான் thoothukudi அப்படின்ட்டு சொன்னா தூத்துக்குடியில இவ்வளோ முத்துக்களை பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனா இது ஒரு மேடையில பேசி நான் மாட்டிக்கிட்டேன். கீழ இருந்து இந்த வார்த்தையை தான் சார் சொன்னேன், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு. கீழ இருந்து ஒருத்தர் படார் நினைச்சார், சூப்பர் தங்கச்சி அப்படின்னார். என்னம்மா என்னென்ன அப்படின்னா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் நீங்கல்ல, நேற்று நான் வாய் விட்டு சிரிச்சேன், என் பொண்டாட்டி கோச்சிட்டு அவன் அம்மா வீட்டுக்கு போயிட்டான்ட்டார். அவருக்கு ஒரு பொண்டாட்டியே பிரச்சனையாக தான் இருக்கு அப்படின்ட்டு சொன்னா. ஆனா அழகாக ஒரு குடும்ப உறவோடு நம்மளுடைய லயன்ஸ் ரீஜன் மீட்டிங் வந்திருக்கிறாங்க அப்படின்னா அதற்காகவே ஒரு பெரிய பாராட்டுகள். மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை ஒரு பேரையும் நான் சொல்ல முடியாது, இருந்தாலும் மரியாதைக்குரிய district governor lion Shahjahan sir அவர்களுக்கும் ஜனத் ஃபிர்தோஸ் மேம் அவர்களுக்கும் ஒரு பெரிய பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதே போல JKR Murugan sir அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். உண்மையில எந்த ஒரு பிறந்த நாளாக இருந்தாலும் எந்த விழாக்கள் இருந்தாலும் முதல் வாழ்த்து இன்விடேஷன் அவருடைய வாழ்த்தா தான் இருக்கும். வாழ்த்துறதுக்கே ஒரு பெரிய மனசு வேணுங்க. ஒரு பெரிய பாராட்டுகள், கைத்தட்டங்களை உற்சாகமாக JKR sir Murugan sir அவர்களுக்கும் மரியாதைக்குரிய லயன் சுபத்ரா முருகன் அவருடைய துணைவியாருக்கும் ஒரு பெரிய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு.